ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் நம்ம vikramathithan கதைகள் பார்த்துட்டு வரோம். வேதாளம் வந்து சாப விமோச்சனம் அடைஞ்சு போனதாக நம்ம லாஸ்ட் கதையில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா அது நினச்ச நேரம் வேதாளமாக மாற முடியும். அதே சமயம் விக்ரமாதித்தன் மன்னனால் தான் வேதாளத்துக்கு சாப விமோச்சனம் கிடச்சிச்சு. அதனால் விக்ரமாதித்த மன்னனுக்கு அவன் கடைசி வர, அதாவது மன்னர் அழைக்கும் போதெல்லாம் வந்து மன்னருக்கு அவன் உதவியை செய்யணும். இதுதான் விக்க வேதாளத்துக்கு உள்ள வேலை, சரிங்களா? சரி, காலத்தி போயிட்டார். கொஞ்ச நாள் போது அப்படியே நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பீமபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டில் அமிர்த யோகினி அப்படிங்கிற ஒரு ராணி வந்து அரசாண்டுட்டு வராங்க. ராஜா இல்லை, ராணி, மகாராணி அரசாண்டுட்டு வராங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பேசாமடந்தை அப்படிங்கிற ஒரு அழகிய பொண்ணு இருக்கிறாங்க. அவ் அழகுன்னா அழகு, அவ்வளோ அழகு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க பேசவே மாட்டாங்களாம். அந்த ராணி என்ன பண்ணாங்களாம், தன்னுடைய மகளை மிகவும் திறமை வாய்ந்த ஒருத்தனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்குன்னே தனியாக ஒரு அரண்மனையை ரெடி பண்ணி அந்த அரண்மனையை சுற்றி மொத்தம் பத்து மதில் சுவரை அமைச்சாங்களாம். பார்த்துக்கோங்க, ஒரு மதில் இல்லை, பத்து மதில், சரிங்களா? பத்து மதில் வச்சுருக்காங்க. இப்போது ஒரு நாட்டில் இளவரசி இருக்காங்கன்னா எல்லா நாட்டு மன்னர்களும் பார்த்திங்கன்னா பொண்ணு கேட்டு வருவாங்க இல்லையா? அப்படி வரவங்க இந்த பத்து மதிலையும் கடந்து தான் வரணும். இந்த பத்து மதிலை கடந்து வரணும்னா ஏறி குதிச்சு வரணுங்கிற அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு மதிலுக்கு நடுவுலையுமே ஒவ்வொரு போட்டிகள் ஒளிஞ்சிருக்கு, ஒவ்வொரு தந்திரங்கள் ஒளிஞ்சிருக்குது. இதை தாண்டி இதெல்லாம் முறியடிச்சிட்டு அந்த பத்து மதிலை தாண்டி அவங்க வரணும், சரிங்களா? வந்து பத்து பத்தாவது இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே உள்ள டாஸ்க்கே அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் பேச அன்றைக்கி நைட்டுக்குள்ளே பேசாமடந்தைய மூன்று வார்த்தை பேச வைக்கணும். அப்படி பேச வைக்கிறவங்களுக்கு தான் தன்னுடைய மகளை நான் மணமுடித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாராணி அறிக்கை விட்டுடுறாங்க. ஒவ்வொரு மன்னர்களாக வராங்க வராங்க வராங்க. ஆனால் மொட்டை தலையோடு போயிடுவாங்க. ஏன்னா அதில் அதுவும் ஒரு டாஸ்க் இருக்குது. அதை அவங்க வின் பண்ணலன்னா தலையை மொட்டை அடிச்சிருவாங்களாம். அப்புறம் மொட்டை மண்டையோட தான் போகணும் பார்த்துக்கோங்க. மன்னருக்கு மொட்டை ம மொட்டை அடித்தா நல்லாவா இருக்கும், அசிங்கமாக இருக்கும்ல. அதனாலேயே மொட்டை அடித்தோடனே மன்னர்கள்லாம் ரிட்டன் ஓடிடுவாங்களாம். இப்படிலாம் வித்தியாசமான உள்ள தந்திரங்கள் அதெல்லாம் ஒழிச்சு வச்சு சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு நிறையா உள்ள பத்து மதம் நடுவுலையும் பத்து வித்தியாசமான டாஸ்க்கெலாம் ராணி வந்து வச்சுருக்காங்க. இந்த விஷயம் வந்து விக்ரமாதித்தன் மன்னனோட காதுக்கு போகுது. மன்னருக்கு ஒரே ஆர்வம், அவனை அப்படி பெரிய அழகியா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, சரி வா நாமளும் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்ட்டு அந்த நாடாறு மாதம் காடாறு மாதம் இருக்குல்ல, அந்த நாடு ஆறு மாதம் நாட்டை ஆண்டு முடிக்கிற அந்த ஸ்டேஜில் இவங்க ஆறு மாதம் காட்டுக்கோ இல்லை வெளியே எங்கேயோ போயிடணும் இல்லையா, அரண்மனையில் இருக்கக்கூடாது. அந்த சமயம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காரியத்தை நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு பீமபுரி நாட்டை த நாட்டை பார்த்து பயணத்தை தொடங்குறாங்க. விக்ரமாதித்த மன்னனும் பட்டியும் போகிறாங்க. போய் அந்த ஊருக்குள்ளே போய் விசாரிக்கிறாங்க.
என்னப்பா இப்படி உங்கள் ஊரில் என்ன விசேஷம்னு கேட்டால், எங்கள் ஊரில் இதுதான் விசேஷம், இப்படி பேசாமடந்தை நீங்கள் இளவரசி இருக்காங்க, அவங்கள மூணு வார்த்தை பேச வைக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்ட்டு எங்கள் மகாராணி வர்ற மன்னர்களாம் மொட்டை அடி மொட்டை அடித்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்கள மக்கள்லாம் சொல்கிறாங்க. சரி, அப்புறம் மன்னன் சொல்கிறாரு, அப்போ வா பாட்டி நம்ம அரண்மனைக்கு போவோம் போவோம் அப்படின்னு சொல்லி மன்னன் சொன்னோடனே பட்டி சொல்கிறாரு, மன்னா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, முதல்ல நம்ம நைட் தங்குவோம், இந்த ஊரை பற்றி நல்லா தெரிஞ்சு யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம இந்த நாட்டை பற்றியும் இந்த அரண்மனையில் இருக்கிற விஷயங்களை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தயாராகி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டி சொல்கிறாரு. ஆ நீ சொல்கிறதும் சரிதான் வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப வயசான ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி அந்த பாட்டியோட குடிசையில் அன்றைக்கி விக்ரமாதித்த மன்னனும் பட்டியும் தங்குறாங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, யார் பாட்டின்னு கேட்டோடனே பட்டி சொல்கிறாங்க, இது என்னுடைய சகோதரன், இவன் எப்படியாவது ம ம இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முடிவோடு இருக்கான், அவன் இல்லைன்னா செத்துருவானா பாட்டி, அதான் அந்த ஊருக்கு வந்திருக்கணுன்னே பாட்டி சிரிக்கிறாங்களே. ஏப்பா இப்படிப்பட்ட மன்னர்களாலேயே அந்த பொண்ணை பேச வைக்கவும் முடியல, உள்ளேயுமே போக முடியல, எல்லாம் கையில் முடியில்லாமல் திரும்ப போகிறாங்க, நீ என்னப்பா சாதாரண ஆளாக இருந்துக்கிட்டு இப்படி உனக்கு ஒரு ஆசை அப்படின்னோடனே பட்டி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்கள் அண்ணங்க எப்படியாவது கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிற முடிவில் இருக்கான், நீ அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் பாட்டி, உங்களுக்கு நீங்கள் இத்தனை வருஷம் இருக்கீங்களே, உங்களுக்கு கண்டிப்பாக அது உள்ள ரகசியங்கள்லாம் ஒன்று ஒன்றா லீக்காகி உங்கள் காதுக்கு வந்திருக்காதா என்ன அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து விஷயத்தை போட்டு வாங்க ஆரம்பிச்சிடறாரு. அப்போது பாட்டி சொல்கிறாங்க, அங்கே மொத்தம் பத்து வாசல் இருக்கும். பத்து முதல் வாசல்னா பத்து வாசல் இருக்கும் இல்லையா? முதல் வா வாசலுக்கு போய் அங்கே இருக்கிற மணியை நீங்கள் அடிக்கணும். அடித்த உடனே அங்கே சில காவலாளிகள் வருவாங்க. அவங்கக்கிட்ட ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு மன்னரால் மட்டும்தான் ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்க முடியும், சாதாரண நபரால் பொற்காசுகள் கொடுக்க முடியாது இல்லையா? அதை மீன் பண்ணி தான் மகாராணி இப்போ ஒரு டாஸ்க்கு வச்சுருக்காங்க. ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து விருந்து வைப்பாங்களாம். அந்த விருந்தில் வெந்த சோறு, வேகாத சோறு, உரிச்ச பழம், உரிக்காத பழம்னு கலந்து இருக்கும். அந்த விருந்தை முடிச்சுட்டு அடுத்தது நீங்கள் ரெண்டாவது வாசலுக்கு போகணும். போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே மூணு பதுமைகள் இருக்குமா. ஒரு பதுமை ஓடி வந்து முக்காலி போடுமா, இன்னொரு பதுமை வந்தவங்களை கூட்டு வந்து உட்கார வைக்குமா, இன்னொரு பதுமை ஓடி வந்து மொட்டை அடித்து விட்டுருமா. இது ரெண்டாவது வாசல். அதுக்கப்புறம் இன்னும் அடுத்த வாசலுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இரண்டு மல்லர்கள் இருப்பாங்களாம். போட்டு புரட்டி எடுத்து சக்கையாக பிழிஞ்சு அனுப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு வீரமிக்க மல்லர்கள் அங்கே இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வாசலுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு கருங்குரங்கு ஒன்று இருக்கும். அதையும் தாண்டி போனீங்கன்னா அங்கே வந்து புலி இருக்கும். அதையும் தாண்டி அங்கே போனீங்கன்னா சேறு சகதி எல்லாம் கலந்த மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் போனீங்கன்னா ஒரு நத்த ஓட்டில் தண்ணியும் ஒரு ஓல் பனை ஓலையும் இருக்கும். அதை வச்சு உங்கள் காலை கழுவிட்டு அந்த நத்த ஓட்டில் கொஞ்சம் தண்ணியையும் வைக்கணும், முழுசாக கழுவிடக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பளிங்கு மண்டபம் அங்கே வந்து காணப்படும்.
பளிங்கு மண்டபம் காலை வச்சாலே வலிக்கிறோமோ அந்த அளவுக்கு சும்மா அந்த தரை வருமா வலு வலுன்னு இருக்குமோ அந்த அளவுக்கு பளிங்கு கல் போட்டிருப்பாங்களாம். ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாதான், வலிக்கு விழுந்து தலை தலை உடஞ்சி ரத்தம் வந்துருமா பாட்டியம்மா சொல்கிறாங்க. அதையும் தாண்டி நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருட்டு மண்டபம் வரும். அதில் மொத்தம் ஆயிரம் தூண் இருக்கும். சுத்தமாக வெளிச்சமே இருக்காது. அந்த தூணில் மோதிக்காமல் நீங்கள் வழியை கண்டுபிடிச்சி வெளியே போனி போனீங்கன்னா ஒரு அழகான ஒரு மண்டபம் ஒன்று வரும். இரவை கூட பகலாக மாற்றுற அளவுக்கு அங்கே சுற்றி எல்லா இடத்துலையுமே அணையா விளக்கு எப்பவும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நடுவில் தங்கத்தில் ஒரு கட்டில் ஒன்று போட்டிருப்பாங்க. அதில் தலை எந்த பக்கம் வச்சு படுக்கணும், கால் எந்த பக்கம் வச்சு படுக்கணுங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி அதே மாதிரி அதே திசையில் தலை வைக்கிற இடத்துக்கு தலையை வச்சும் காலை வைக்கிற இடத்துக்கு காலை வச்சும் படுக்கணும். நீங்கள் கரி சரியாக படுத்தீங்கன்னா பதுமைகள் வந்து உங்களுக்கு சேவகம் பண்ணுவாங்க. ப தண் அதாவது பன்னீர் தெளிப்பாங்க, சாமரம் வீசுவாங்க, கால் அமுக்கி விடுவாங்க, இந்த மாதிரி சேவகம் பண்ணுவாங்க. தப்பாக படுத்துட்டிங்கன்னா உங்களை பதுமைகள் உங்களை கட்டிலேருந்து கீழே உருட்டி விட்டுருவாங்க. அப்புறம் நீங்கள் அரண்மனையை விட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இதெல்லாம் கடந்ததுக்கப்புறம் நீங்கள் அதையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு அப்புறம் தான் நிறைய அழகிகள் வருவாங்களாம். அதுக்கு நடுவில் தான் பேசாமடந்தை இருப்பாங்க. நீங்கள் பேசாமடந்தை யாருங்கிறதுக்கு சரியாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிட மாட்டாங்க. கண்டுபிடிச்சி அன்று இரவுக்குள்ளே அவங்கள மூணு வார்த்தைகள் வந்து பேச வைக்கணும். அதுக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டிருக்காங்க. அவங்க முகத்தை பார்க்கக்கூடாது, அவங்கள தொடக்கூடாது, நேருக்கு நேர் பார்த்துலாம் பேச முடியாது, பக்கத்துலேயும் போக முடியாது. இதழ் இதெல் இதெல்லாம் ரூல்ஸ். இதெல்லாம் தாண்டி தான் அந்த பேச முடியும். மூணு வார்த்தை, மூணே மூணு வார்த்தை பேச வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாராணி உங்களுக்கு பேசாமடந்தையை திருமணம் செய்து வச்சுருவாங்க அப்படின்னு பாட்டியம்மா சொல்கிறாங்க. இதுதான் பேசாமடந்தையை பார்க்கக்கூடிய டாஸ்க். எத்தனை டாஸ்க்கில் இதெல்லாம் முடித்து நம்ம விக்ரமாதித்தன் மன்னன் பேசாமடந்தையை கல்யாணம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில் தொடர்ச்சியில் பார்க்கலாம். Thank you.